வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஊத்தங்கரை சத்யா.
என்ன பண்ற சாமி?
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சோஃபா ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், எந்த சோஃபா பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் சோஃபா வாங்குற அளவுக்கு வசதி ஒன்றும் வந்துடலைங்க. இஎம்ஐயில் தான் எடுக்க வந்தோம், மாதம் மாதம் கட்டுற மாதிரி. எதுக்காகனா பாருங்கள், எங்கள் பையன் வந்து பார்த்திங்கன்னா சோஃபாக்காக பாருங்கள் ரெண்டு சேர் போட்டு அட்டாச் பண்ணி அவனுடைய ரொம்ப ஆசைங்க, அவனுக்கு சோபாவில் படுக்கணும், சோபாவில் விளையாடணும்னு.
என்னது சாமி, என்ன வேணும்? சோபாவா?
அவனுக்காக தான் நாங்கள் சோபா வாங்க வந்தோம். ஒரு தந்தையாக நான் வந்து என்னுடைய பையனுடைய கனவை வந்து நிறைவேற்றிட்டேன் ஒரு வழியாக. பிடிச்சிருக்கா சோபா உங்களுக்கு?
என்ன பண்ணிட்டு இருக்க?
பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அவனுக்கு பாருங்கள் பேர் ஆனந்தம் பாருங்கள் எப்படி விளையாடிட்டு இருக்கான்.
என்ன பண்ற? சோபா புதுசா?
பிடிச்சவங்க லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யாரு சோபா?
Thank you. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஒரு தகப்பனாக வந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து குழந்தையுடைய ஆசையை நிறைவேற்றுறீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யார் வாங்கி கொடுத்தது? நல்லா இருக்கா? ஆ, பிடிச்சிருக்கான்னு கேளு எல்லாரையும். பிடிச்சிருந்தா லைக் பண்ண சொல்லு.
பாய்.